இந்த நிவாரணத்தை கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லையே. முந்தி நிவாரணம் வாங்குறதுக்கு நிப்பானுகள். தாழமுக்க நிவாரணம் கொண்டு வாரன், ஆருக்கு கொடுக்கலாம்? அந்த ஒரு ஆள் வேலை செஞ்சு கொண்டிருக்கார், அவருக்கு கொடுத்துட்டு வருவோம்.
அப்பாடா, வெள்ளம் வந்தது, வேலை வந்தது, அணுத்தம் வந்தது, ஒரு சாமானும் நமக்கு தாராங்க இல்லையே. என்ன ஆக்கள்றாப்பா, அவனுங்கள பாட்டுல எடுத்துட்டு அவனுங்கள பாட்டுல போறானுகள் வாரானுகள், நமக்கு ஒரு சாமானும் தாரானுகள் இல்லையே.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்களா?
ஓ, இந்த வெள்ளம் வந்து ஒரு மாதிரியா தப்பித்து கிடக்கேன்.
தப்பித்து கிடக்கு. இது எந்த ஏரியால பாரு?
ஓ, இது இந்த ஒரு ஏரியாண்டு. நானும் இதுக்கு புதுசா வந்தது.
புதுசியா என்ன?
ஓ, ஒரு
உனக்கு வெள்ள நிவாரணம் என்ன சாமானியர்கள் கிடைச்சதா?
ஆறப்பா வந்தவங்க ஒரு தரம் ஒன்றும் தரலையே.
ஒன்றும் தெரியல.
சரி, ஓ
நீ கவலைப்படாத, உனக்கு நான் நிவாரணம் தாரேன்.
சரியா.
இந்த குடி.
இது என்னத்துக்கு இந்த நிவாரணம்?
இந்த நிவாரணமா?
ஆ ஆ தாழமுக்கு நிவாரணம் வேண்டாம்.
இது தாழமுக்க நிவாரணம். இப்ப கடலுக்குள்ள ஒரு தாழமுக்கம் உருவாயிருக்கான்.
அது பரம்பரை நீங்க குடுக்க
அது வெறமுதல் ஒன்று வந்தவரை ஒன்று.
என்னடா கடவுள் இது?
ஓ, இது இப்ப இப்படித்தான் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆ
என்னடா அடுத்த இது தேர்தல் எலெக்ஷன் எல்லாம் பெருகுதானே, அதுக்கு தாழமுக்கம் வந்தா உண்டு வெராட்டி உண்டு, இப்படி என்று கொடுக்க போறோம்.
ஓ, அப்ப நீ எலெக்ஷனுக்காக தான் இப்படி ஆக்களை போட்டு வசப்படுத்துரு.
இல்ல இல்ல சத்தம் போடாத. நீ வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கா, தாழமுக்கத்தால பாதிக்கப்பட்டிருக்கா, இப்படி என்று எனக்கு ஒரு போட்டோவுல இப்படி ஒரு போஸ்ட் ஒன்று தரணும் நீ. ஐயா ஐயா கொஞ்சம் புடி.
இல்ல இல்லையா, நான் சேட்டு வந்து போட்டுட்டு வரேன். நீ
சரி சேர்த்து போடாம நின்றா தான் இந்த போட்டோக்கு வீடியோக்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவன் பார்த்தா கொஞ்சம் கவலைப்படுவான். என்ன இதை புரிய நீ.
இது முதலாவது நான் சேட்டு போட்டு வரணும். மற்றது இப்ப என்னதுக்கா இது?
இது தாழமுக்கம் தாப்பா, தாழமுக்க நிவாரணம் என்று
தாழமுக்கம் வர நீங்க கொடுத்தீங்கன்னா
அதுக்கு தான் உனக்கு ஒன்றும் விளங்காது. நீ புத புரியன் புடிச்சாண்டாப்பா, நீ புரியன்.
நான் பிடிக்கிறது ஒன்றும் இல்லை, நான் பிடிப்பேன். இப்ப நான் தாளமக்கத்திலேயோ இந்த வெள்ளத்தாலேயோ எதிரே ஒன்றும் பாதிக்கப்படலை.
பாதிக்கப்படலையா?
ஓ,
அப்படி சொல்லாத, வீடியோ ஓடிக்கொண்டிருக்கி, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படி இப்படி என்று குளறாப்பா. அப்பதான்டா உனக்கு காசு கொஞ்சம் போடுவானே எனக்கு உனக்கு.
போடுவானே இல்லை ஐயா, போடுறது ஒன்றும் இல்லை, நான் வாங்குறது ஒன்றும் இல்லை. பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேர் கிடக்குறானே.
அதை பத்தி உனக்கு என்னத்துக்குறாப்பா கவலை? உனக்கு நான் எவ்வளவு சாமான் தாரேன், வாங்கிட்டு போக வேண்டியானே மற்றவன் மாயி. நீ பாதிக்கப்பட்டவனை பற்றி கதைக்காய்,
நீதி நியாயத்தோட நான் நடக்கிறவன், அதனால நான் ஒண்ணும் செய்யலாது. பாருங்க,
நீ கண்டறியாத நீதி நியாயத்தை பார்க்காய். அப்ப நீ ஒன்றும் தர இதை பிடிக்க மாட்டாய்.
நான் வேண்டது ஒன்றும் இல்லை. எத்தனையோ பாதிக்கப்பட்டிருக்கானே,
பாதிக்கப்படட்டும். நீ இப்ப பாதிக்கப்பட்டிருக்கேன், நான் எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு ஒருவரும் இல்லை, நான் கிடந்து கஷ்டப்படுறேன் என்று ஒரு வார்த்தை பேச மாட்டியா?
பாதிக்கப்படல, அதனால எனக்கு சாமம் வேணாம், நீங்க அள்ளிட்டு போங்க.
அள்ளிட்டு போறதுல நீ ஒரு வீடியோவில கொஞ்சம் கதையண்டாப்பா, ஆக்களுக்கு கதையன், வெளிநாட்டு ஆக்கள் இவ்வளவு பாதித்திருக்காங்க, நான் எடிட் பண்ணி போடுவேன்டாப்பா, கொஞ்சம் கதைடாப்பா, நீ குளறு.
சரி சரிங்க, நான் பாதிக்கப்படல, பாதிக்கப்படல, அதனால எனக்கு இந்த சாமான் ஒன்று வேணாம், நீங்க அள்ளிட்டு போங்க.
இங்க இப்படி சொல்லாத, கொஞ்சம் வீடியோவுல குளறு குளறி கதையேண்டாப்பா. அப்பா
எனக்கு இந்த சாமான் ஒன்றும் வேணாம், சரியா? எனக்கு இதெல்லாம் தேவையில்லை.
ஐயோ இப்படி இல்லடா, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் கொஞ்சம் கதைங்களேன். வீடியோவுல பார்த்து பேசண்டாப்பா, நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
எனக்கு நான் பாதிக்கப்படல, எனக்கு நீ சாமான் வேணாம், நீங்க இந்த பாதிக்கப்பட்டவனே கொண்டு கொடுங்க. எனக்கு அது இந்த கரைச்சல தம்பிட்டா இங்க வேணும்.
யார கூப்பிடுறான் அந்த
இந்த இவனை என்ன போட்டு கரைச்சப்படுதான், ஒன்றுக்கும் முறானே இல்ல, இங்க கொஞ்சம் பாடும் ஓடியாடும்.
எங்க அப்ப நீ என்ன ஆட்களையும் கூப்பிடுறானா? பாவம் சாமான் தருவான் வந்தா.
எனக்கு வேணாம் சாமான், பாதிக்கப்பட்ட எத்தனையோ சனம் கிடக்குப்பா.
என்ன உஞ்சப்பா?
என்ன போட்டு கரைச்சப்படுத்தான் பாடும். இந்த மனுஷன் என்ன போட்டு கரைச்சப்படுத்தான் பாடும்.
என்னது என்ன உஞ்சப்பா கூப்பிட்ட?
இந்த ஆள் என்ன போட்டு கரைச்சப்படுத்தான்டாப்பா.
தம்பி தம்பி, நான் தாழமுக்க நிவாரணம் கொடுக்க வந்தேன் ஐயாக்கு.
என்ன
அவர் வாங்குறாரு இல்ல, கொஞ்சம் வாங்க சொல்லுவோம். நீ என்ன வந்த?
என்ன வந்தல்ல உங்களுக்கு உங்களை மாதிரி கொஞ்சம் பேரு இப்ப இதான் நடந்துட்டு இருக்காங்க.
இல்ல என்னடா இந்த நிவாரணம் கொடுக்க ஐயாட்ட கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படி இப்படி என்று சொன்னேன்டா, கொஞ்சம் காசியல் பெருந்தானே, அதை எடுத்து இன்னும் கொஞ்சம் பேருக்கு கொடுக்கலான்றதுக்காக வந்தடாம்பி.
நீங்க ஆக்களை கொடுக்கறது இப்படி தான் ஏழாத பிள்ளைகள ஆக்களை கலவங்களை புடிச்சு கொலரை வச்சு போட்டோ எடுத்து போட்டு வீடியோ பண்ணி எடுத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி அந்த காசை வாங்கி ஏமாத்தி போட்டு ஒரு வீதத்தை கொடுக்குற நாலு வீதத்தை அமர்த்துற போங்கடா.
ஓ ஓ இங்க இங்க நில்லுங்க, அது வேறாக்கள், நான் நியாயமா செய்கிறேன் நான் தெரியுமா?
என்ன நியாயமா அநியாயமா? அழுது நட உண்டு சாமான் அழுது நட அழுது நட கோமாரத்தை அழுது நட உண்டு சாமான அழுது நட வந்துட்டாங்க. என்ன கொஞ்சம் என்ன
அவரு இந்த அழுத்தம் வரும் சாமான் தாராரா, அதுக்கு பிறகும் அடுத்த மந்தவரம் சாமான் தாராரம் புடி புடியாட்ட கட்டாயப்படுத்துறாரு.
அவனை அடிச்சு அனுப்பி இருக்கணும்.
அடிச்சு அனுப்புறதுக்கு நான் வயது போன எதிராக என்ன புடி தள்ளி விட்டுருவானே.
சரி சரி போகட்டும். இப்படிதான் கொஞ்சம் பேர் அழைக்கிறானுங்க.
இது நான் வாங்க மாட்டேன், எனக்கு தேவையில்லை இந்த சாமான் ஒன்றும் தேவையில்லை, நான் சம்பாதிச்சு சாப்பிடுவேன்.
நீ வாங்க இந்த ஜாமான் நம்ம வெள்ளத்துல பாதிக்கப்படல, நம்ம நீ வாங்காத. சரி சரி, இந்த பின்னி கிடந்த கொத்துனா தான் இது வரும், காசு தருவானு. எங்க மம்பட்டி எங்க?
ஏதோ எனக்கு.